ம், என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசம், ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றீங்க. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
சொல்லாத வேலை, பாக்குறது பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு பணம் எந்திரிச்சு கேட்க போதா?
அட அது இல்லப்பா, மூணு நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பக்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல முப்பது பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா?
ம் ம் இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. போடு.
பத்திரம் பத்திரம். ம்,
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகாராசன் ரெண்டு ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு.
ஆஹா.
நான் என் பொண்டாட்டி புள்ள மூணு பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம்.
ஆ
என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன்.
ஆ ஆ
அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டா.
ம்.
மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
ஆ, அப்பா குடும்பத்தோட சேர்ந்து ஐம்பதாயிரம் சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்னை வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார்.
ம்.
ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட ரெண்டு ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் த்ரீ டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன த்ரீ டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, நாலு புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லைங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஆளு பாதி பாதி எடுத்துக்கிருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா.
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா போன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாங்க, படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி.
டேய், யாரா நீ?
போனோம்.
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது, அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்
டேய் ஏய் ஓட்ட பையன், டேய் டேய் எங்க டேய் எங்க எங்க யானா இங்க ஒருத்தன் வந்தானா?
என்ன என்னடா என்ன? ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனாங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர். டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிரும்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ. சரிங்க. வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில்வே பணம்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
ஆ, என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா?
அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானுக்கு போல் இருக்கே.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது? ஆ,
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது நாலு பணம் இருக்கு சார், அதுல ஒன்று தூக்கி கொடுத்து விட்டுருங்க
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்.
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும், உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா,
What bye sir, அது எத்தனை நம்பர் பணம்?
Yes sir.
நாலு.
ஆ, அதை தூக்கி கொடுத்து விடு.
வாங்க சார்,
ம், ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
கமான்.
வாங்க. நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டேன், thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு நூறு ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லாட்டி சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே நூறு ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு. ச்சே.
அப்பா ஒரு ஆப்பு காய்ச்சி
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி புடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா? கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளைய என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுனது பணமல்ல.